கொலுக்கு ஆரோக்கியமான ஸ்வீட் செய்ய தினை அல்வா ட்ரை பண்ணுங்க. இந்த அல்வா சுவையானவை மட்டுமல்ல, ஆரோக்கியமானதும் கூட. ஜீரணிக்க மிகவும் எளிதானவை. தினைகளில் இயற்கையாகவே நார்ச்சத்து நிறைந்துள்ளது. மேலும் விரதத்தின் போது பொதுவாக ஏற்படும் மலச்சிக்கலை தடுக்கிறது. அரை கப் தினை மாவு, கால் கப் நெய், அரை கப் வெல்லம், ஆறு கப் தண்ணீர், கால் தேக்கரண்டி ஏலக்காய் தூள், இரண்டு தேக்கரண்டி நறுக்கிய நட்ஸ், ஆறு தேக்கரண்டி திராட்சை, ஒரு சிட்டிகை குங்குமப்பூ. ஒரு கடாயில் நெய்யை சூடாக்கி தினை மாவைச் சேர்த்து ஐந்து ஏழு நிமிடங்கள் வறுக்கவும். வறுத்த தினை மாவில் சூடான வெல்லம் பாகு மெதுவாகச் சேர்த்து கட்டிகள் எதுவும் வராமல் இருக்க தொடர்ந்து கிளறவும். குறைந்த தீயில் தொடர்ந்து கிளறவும். ஏலக்காய் தூள், குங்குமப்பூ, நறுக்கிய நட்ஸ் மற்றும் திராட்சையும் கலந்து மேலும் இரண்டு நிமிடங்கள் சமைக்கவும். இப்போது மேலே நெய் சேர்த்து அடுப்பை அணைக்கவும். உதிரி உதிரியாக இருக்கும் தினை அல்வா ரெடி. அதை அப்படியே பிரசாதமாக அனைவருக்கும் கொடுக்கலாம்.